ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தினேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய அந்த ஏவி பார்த்ததுலேருந்து அவர் வந்து ஓகே, அப்போ அர்ச்சனா வந்து கொஞ்சம் டைட்டில் நோக்கி போகிறா போல, ஸோ நம்ம தான் வந்து அவளை கணிக்கலை அப்படின்ற மாதிரி வந்து உணர்றாரு. ஸோ உணர்ந்துட்டு அவரை எப்படியாச்சும் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அர்ச்சனா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா விஷ்ணு வந்து ஒரு இடத்துல வந்து பிராண்ட் பண்ணுறான். விஷ்ணு விஷ்ணு குஷ்ணுன்னு சொல்லும் பொழுது அது யார் சொன்னான்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப அது வேற யாரோ சொன்னது, பட் நான் இங்கே சொல்கிறேன்னொடனே நீ அவனை தானே சொல்லணும், நீ எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்கன்னு கேட்குறாங்க. உடனே தொட்டாச்சு நீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ தொட்டாச்சு நீங்கள் இவன் தான் சொன்னான், ஆனால் நான் சொல்கிறேன் உனக்கு என்ன பிரச்சனை, நான் வந்து பிராண்ட் பண்ணுவேன், நீ ஃபார்முலா இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து பாயிண்ட்டாக பிடிச்சி அடிக்கிறாரு. ஆனால் it's too late அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து முடியும் தருவாயில் இருக்கனால இது வந்து கண்டிப்பாக ரிசல்ட்டில் சேஞ்சஸ் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அவருக்கு அந்த மைண்ட் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ரொம்ப பொறாமையாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஒரு முடியல அவரால், என்னடா அது சை ஏதாவது பண்ணுமே நம்ம அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அவர் வந்து அவருடைய இன்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை டவுன் பண்ணணும் அப்படின்றத பயங்கர குறியாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ அடுத்து தோசை சாப்பிட்டுட்டு இருக்காரு. கட் பண்ணால் தோசை சாப்பிட அர்ச்சனா தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது இப்படி சுடு அப்படி சுடு அப்படி சுடுன்னு சொல்லி நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு எதுவும் சொல்லல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. அப்போ விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு சொல்கிறாரு, மாயா வந்து விஷ்ணுவை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அக்ஷயா கிட்ட. அதை வந்து தினேஷ் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாரு. இன்ஃபார்ம் பண்ணும் பொழுது தினேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா அதை அப்படியே விட்டுட்டார். மாயா சம்மந்தப்பட்ட டாபிக் அப்படியே விட்டுட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு மாயா எப்படியும் நம்ம வந்து அவருக்கு நெகட்டிவ் நிறையா இருக்குது, ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஓட்டிங் இல்லைங்கிறது வெளியே பார்த்துட்டு போயிட்டார். நீங்கள் என்னதான் முக்கு நாள் நெகட்டிவ் பீப்புளுக்கு வந்து ஓட்டு இருக்காதுங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ இப்போ விசித்ரா மெயின் டார்கெட்டாக இருக்கக்கூடிய தினேஷ் அவர்களுக்கு இப்போ நம்ம அர்ச்சனா வந்து ஆயிட்டாங்க. சரி, இப்போ அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கதை ரெடி பண்ணுறார். அதாவது எப்படிலாம் ரிவ்யூவர்ஸ் வந்து இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வந்து பாயிண்ட்டை வந்து பார்த்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணி அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அர்ச்சனா பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எவிடெண்ட்டாக அவ பண்ணுறது அப்படிங்கிறது பிஆர் டீமுக்கு இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் தொட்டாஜினின்னு சொன்னேன், உடனே என்ன பண்ணுவாங்க, பிஆர் டீம் வந்து இதை எடுத்து போட மாட்டானுங்க. Because அது பரப்பப்படாது பிஆர் டீம் மத்தியில். நான் அவர்கிட்ட சண்டை போட முடியுது, அவளை வந்து மாசுன்னு சொல்லி தான் பிஆர் டீம் வந்து பரப்புவாங்க, மிச்சதெல்லாம் பரப்ப மாட்டாங்க. ரிவ்யூவர்ஸ் என்ன சொல்லுவானுங்க, இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரிவ்யூவர்ஸ் மைண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவர் மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ப்ளே பண்ணுறாரு. அது வந்து நிஜமாவே சூப்பராக இருந்தது. ஏன்னா அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா ஒரு ரிவ்யூவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து அவர் பேசுனது அப்படிங்கிறது வந்து point hundred percent point. But இது வந்து not going to affect Archana's victory அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்கள் இந்த பாயிண்ட்டை போட்டால் கூட அவங்க அதை பண்ணுற கேமை நீங்கள் உடைச்சா கூட அவங்க அடுத்து அழுகுறது, அதுக்கடுத்து திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகிறது, இதெல்லாம் வந்து ரொட்டீனாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சண்டை அந்த சண்டைக்கு ஒரு அழுகை, அந்த அழுகைக்கு ஒரு ஆறுதல், அடுத்த நாள் உடனே ஒரு ஒரு பிரேக் அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனாவோட கேம் இருந்திருக்கு. அதை இவர் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு, அது வேறு விஷயம். பட் எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த பாயிண்ட் அந்த மனுஷன் எப்படி கரெக்டாக அடிக்கிறாரு. ஏன்னா பிஆர் டீமில் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா இந்த இடத்துல அடி வாங்குற அடிக்கு அடி வாங்குறவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அவனை போட்டு அடிப்பாங்க, போட்டு அடிச்சு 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 ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் இவன் சொன்ன வேலையான பாயிண்ட் எடுத்து அவங்க போட மாட்டாங்க. இப்போ வேலை ஏதாவது அடித்தான் அப்படின்னா அதை வந்து பிஆர் டீம் ப்ரொமோட் பண்ணாது, அதை ரிவ்யூவர்ஸ் வா பார்த்துட்டு ஒழுங்காக வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஜெயிச்சவங்கெல்லாம் வந்து பெரிய கொம்பனும் கிடையாது, தோக்குறவனு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பண்ணுறது இல்லாமல் இருக்க கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதாவது முழுக்க முழுக்க ரொம்ப பொறாமையாயிடுச்சு தினேஷுக்கு. இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அது வந்து அவர் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ஒரு டர்ட்டி கேம் மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறது, இது பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் இந்நேரத்தில் ஒரு மூணு நாள் இருக்கிற டைமில் சரி நம்ம ஜெயிக்க முடியாத முடிவு பண்ணிட்டார் போல், இருக்கிற வரைக்கும் அர்ச்சனா அடிச்சுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டார் போல, அப்படி தான் தெரியுது எனக்கு. சரியா? ஸோ அதனால தான் சொல்கிறாரு திருப்பி திருப்பி இந்த மாதிரி இவ பண்ணுறா இவ பண்ணுறா அப்படின்ற மாதிரி எல்லா உண்மைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்றாரு அப்படிங்கிறது தான். But it's not going to affect Archana அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஓகேவா? என்னதான் அவர் வந்து கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணாலும் இந்த இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகாது, முடிஞ்சு போச்சு. ஏன்னா மக்கள் வந்து ஏற்கனவே நல்லா வந்து ஒரு வேவ்லென்த்தில் இருக்காங்க, கொண்டாடு கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.